ओम शांति।
ஓம் சாந்தி. இன்று சத்துகுருவாரம்.
आज
அனைவருடைய அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு
सतगुरुवार के दिन सबकी स्नेह भरी यादों के साथ जैसे ही
நான் வதனத்திற்கு சென்றேன். அப்பொழுது நான் என்ன பார்க்கிறேன் என்றால், வெகு தூரத்தில் பாபா
मैं वतन में पहुंची तो क्या देखती हूँ,
ஒரு நல்ல காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்.
बहुत दूरी पर बाबा कुछ ऐसे दृश्य देख रहे थे,
அங்கே நாலாபுறமும் அழகான சூழ்நிலையாக இருந்தது. சில இடங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருந்தது.
कहाँ पर चारों तरफ सुंदर वातावरण था और कहाँ पर उथल पुथल थी,
சில இடங்களில் பக்தர்கள் கூக்குரலிட்டு அழைத்து கொண்டிருந்தார்கள். சில இடங்களில் துக்கம் நிறைந்த மனிதர்கள் இங்கே அங்கே ஓடிக்கொண்டிருந்தார்கள்.
कहाँ पर भगत लोग पुकार रहे थे और कहीं पर लोग दुख से इधर उधर भाग रहे थे।
பிறகு பாபா அந்த காட்சியை பார்த்துவிட்டு பாபாவிற்கு கூட அவர்கள் மீது இரக்கம் வந்தன.
और बाबा उस दृश्य को देख करके बाबा को भी बहुत उनके ऊपर रहम आ रहा था।
பிறகு இன்னொரு புறம் நான் என்ன பார்க்கிறேன் என்றால், ஒரு அழகான காட்சி, ஒரு அறை போல தென்பட்டன. அந்த அறைக்குள் புறம்
फिर दूसरी तरफ मैंने क्या देखा, एक बहुत सुंदर
ஜுவாலை சொரூபமாக சின்ன ரூபம் ஜோதி இருந்தது.
कमरा के टाइप था। उस कमरे के अंदर एक तरफ ज्वाला छोटी सी ज्योति थी और उस ज्योति से बहुत सुंदर किरणें निकल रही थी।
அந்த ஜோதியிலிருந்து நிறைய கிரணங்கள் வெளிப்பட்டு கொண்டிருந்தன. இன்னொரு புறம் ஒரு காட்சி தெரிந்தது. அந்த கல் ஜோதியுடன் ஒரு சின்ன சின்ன தீபங்கள் எரிந்து கொண்டிருந்தது.
दूसरी तरफ ऐसा दृश्य था, ज्योति एक ज्योति के साथ अनेक छोटे छोटे दीपक जल रहे थे।
இன்னொரு புறம் பார்த்தேன், மேலே இருந்து பவர்ஃபுல் லைட்டு நுடைய சோர்ஸ் வந்து கொண்டிருந்தது.
और तीसरी तरफ देखा कि ऊपर की तरफ से एक बहुत बड़ा पावरफुल लाइट का सोर्स दिखाई दे रहा था।
பாபா அதையும் பார்த்து கொண்டிருந்தார். சில சில வினாடிகளுக்கு பிறகு நான் பாபாவிடம் பார்த்தேன்.
तो वो बाबा उसको भी देख रहे थे।
பாபா என்னை அன்போடு அழைத்தார்.
कुछ सेकंड के बाद बाबा ने मेरी ओर देखा।
இன்னைக்கு என்ன பார்த்துட்டு இருந்தீங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு பாபா கூறினார், ஒரு பரம் சிருஷ்டியினுடைய நிலைகளை பார்த்துட்டு இருந்தேன்.
बाबा ने कहा, आओ बच्चे। तो मैंने कहा, बाबा आज आप क्या देख रहे थे?
நிறைய துக்கம் நிறைந்திருக்கிறது, அசாந்தி நிறைந்திருக்கிறது, அலறல் சப்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது.
बाबा ने कहा, एक तरफ सृष्टि की हालत,
இதுதான் இன்றைய உலகின் நிலைமையா இருக்கு.
भय, दुख, अशांति, पुकार, ये आज सृष्टि की हालत है।
சில இடங்களில் துக்கங்கள் கதறி கொண்டிருக்கிறார்கள். சில இடங்களில் ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
कहीं पर उथल पुथल है, लोग दुख से चिल्ला रहे हैं और कहीं पर वो कुछ न कुछ करना चाहते हैं।
எவ்வளவு செய்தாலும் அது வந்து கெட்டு போய்கொண்டே இருந்தது. இன்னொரு புறம் பாபா கேட்வேட்டாக இருந்தார்கள்.
जितना वो करते हैं उतना ही वो बिगड़ता जा रहा है।
குழந்தைகள் இன்னும் ஒரு சிறிய லைட்டாக தீபம் போல எரிந்து கொண்டிருந்தார்கள்.
और दूसरी तरफ बाबा अपने बच्चों को देख रहे थे कि कई बच्चे अभी एक छोटा सा लाइट दीपक की तरह जग रहे हैं, कई बच्चे दीपक से बढ़ कर के पावरफुल लाइट, और कई बच्चे ऐसे हैं जो अपने संगठन को ऐसा मजबूत करके उसके द्वारा पावर अनुभव करते हुए और दूसरों को भी वो पावर दे रहे हैं।
சில குழந்தைகள் தீபத்தை விட பவர்ஃபுல் லைட்டாக தென்பட்டார்கள். இன்னும் சில குழந்தைகள் தன்னை வதனத்தை ஸ்ட்ராங் செய்துட்டு அந்த பவரை அனுபவம் செய்து கொண்டிருந்தார்கள். மற்றவர்களுக்கும் அந்த பவரை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சில குழந்தைகளுக்கு என்ன மெயின் பவர் ஹவுஸோ இருக்கிறதோ அது அவரோட சில நேரம் கனெக்ஷன் இணைக்கிறது, சில நேரம் குறைந்து விடுகிறது, தளர்ச்சி அடைந்து விடுகிறார்கள்.
लेकिन कभी-कभी बच्चों का जो मेन पावर हाउस है उससे कनेक्शन कभी जुटता है, कभी कम होता है, कभी ना के बराबर होते हैं।
நான் உலகத்தில் உள்ள மனிதர்கள், குழந்தைகள் இந்த ஏற்றத்தாழ்வுகள் சில நேரம் லைட்டு குறைவாகவும் அதிகமாகுவதையும் பார்க்கிறார்.
तो मेरे बच्चे भी दुनिया की तरह कभी ऊपर कभी नीचे, कभी उनकी लाइट तेज और कभी उनकी लाइट कम होती है, जिस कारण से कभी अनुभूति कम कभी ज़्यादा।
சில நேரத்தில் இதன் காரணத்தினால் அனுபவம் குறைகிறது, சில நேரம் அனுபவம் கூடுகிறது. இந்த பாபா விஸ்வ பரிவர்த்தன காரியம் கொடுத்திருக்கிறார். அதுல சிலருக்கு தளர்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. பிறகு சில பாபா என்ன பார்க்கிறார் என்றால், குழந்தைகளை அனைவரையும் இமர்ஜ் செய்தார்.
और जो विश्व परिवर्तन का कार्य बाप ने दिया है उसके अंदर थोड़े थोड़े ढीलापन आ जाता है।
பிறகு பாபா கூறினார், முழு உலகத்தை பாருங்கள் என்றார்.
तो फिर बाबा ने क्या किया, तो सब बच्चों को इमर्ज किया।
உலகத்தை பார்த்து என்ன செய்ய வேண்டும் என்றால்,
तो बाबा ने कहा पूरे विश्व को देखो, पूरे विश्व को देख करके क्या करना है।
இஷ்ட தேவ ரூபத்தில் எல்லாரும் உங்களை பார்க்கிறார்கள். உலகமும் உலகமே உங்களை இஷ்ட தேவ ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
बाबा ने कहा बाप बच्चों को इष्ट देव के रूप में देखते हैं, विश्व भी इष्ट रूप में देख रहा है, तो बच्चों को अब क्या करना है।
குழந்தைகள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த உலகத்திற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அனைவரும் ஃபரிஷ்தா ஆகிவிட்டார்கள்.
तो उसी समय बाबा ने बच्चों को कहा कि जाओ इस विश्व के अंदर क्या करना है।
அவங்க கிட்ட இருந்து எப்படி ஒரு டார்ச் லைட்டு போல எல்லா கிரணங்களும்
तो सब बच्चे एकदम फरिश्ते बन जाते हैं और हर एक के पास एक लाइट का जिसे टॉर्च होता है ना, वो टॉर्च लेकर के जाते हैं।
டார்ச் போல போயிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ஃபரிஷ்தா ஃபரிஷ்தாவுக்குள்ளேயும் டார்ச் லைட்டு வித்தியாசம் தென்பட்டன. ஏன் இந்த வித்தியாசங்கள் தெரிகிறது என்று பாபா கேட்டார்.
लेकिन जैसे वो टॉर्च लेकर के जाते हैं, हर एक फरिश्ते के टॉर्च में भी थोड़ा थोड़ा अंतर आने लगता है।
எல்லாருக்கும் ஒரே போல தானே லைட்டு கொடுத்தேன், டார்ச் கொடுத்தேன், ஆனா ஏன் இந்த லைட்டுல வித்தியாசம் வருகிறது என்கிறார்.
तो बाबा ने कहा ये अंतर क्यों आया, क्यों अंतर आया जबकि तो जबकि सबको एक जैसा दिया है।
பறந்து கொண்டே இருக்கும் பொழுதே சோமானிலிருந்து கீழே வந்து விடுகிறார்கள். பாபா என்ன சக்தி கொடுத்திருக்கிறாரோ அந்த சக்தி குறைந்து விடுகிறது என்கிறார்.
तो बाबा ने कहा बच्चे पुरुषार्थ में उड़ते उड़ते अपने स्वमान से नीचे आते हैं, तो वो जो बाप ने शक्ति दी है उसके अंदर थोड़ा कमी आने लगती है।
பிறகு பாபா கூறினார், பாபா விரும்புவது என்னவென்றால், என்னுடைய குழந்தைகள் தன்னுடைய சோமானிலிருந்து கீழே வரவே கூடாது. பாபா முழு உலகத்திற்கு முன்பும் குழந்தைகளை பிரத்யக்ஷம் செய்ய விரும்புகின்றார்.
तो बाबा ने कहा बाप चाहते हैं कि मेरे बच्चे कभी भी स्वमान से नीचे नहीं आए और बाबा सारे विश्व के सामने बच्चों को प्रत्यक्ष करना चाहते हैं।
குழந்தைகளும் பிரத்யக்ஷம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் சோமான் சீட்டிலிருந்து அவ்வப்பொழுது இறங்கி விடுகிறார்கள். எல்லாருமே ஃபரிஷ்தாக்களாக இருந்தார்கள்.
तो बाप तो प्रत्यक्ष कर रहे हैं, लेकिन स्वमान की सीट से उतर जाते हैं।
எல்லார் கையிலையும் ஒரு அழகான லைட் இருந்தது. அந்த லைட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு உலகை சுற்றி வந்தார்கள்.
फिर बाबा ने दोबारा बच्चों को ऐसे हाथ से किया, सब फरिश्ते थे और सबके हाथ में एक बहुत सुंदर लाइट थी और लाइट लेकर के जैसे वो विश्व के अंदर भ्रमण करते हैं तो लोगों को बहुत कुछ अनुभव होता है।
அந்த நேரம் மக்களுக்கு நிறைய அனுபவம் செய்தது. அந்த கொந்தளிப்புகள் சாந்தியானது. இஷ்ட தேவர்கள் வந்ததாக உணர்கிறார்கள். சிலர் வந்து கூக்குரலை கேட்டார்கள்.
जैसे उथल पुथल शांत होने लगती है, ईष्ट को अपने पा करके वो खुश होने लगते हैं, तो उनको लगता है कि कोई हमारी पुकार सुनने वाला है।
இப்பொழுது அப்படிப்பட்ட நேரமாகும். உலகத்தில் உள்ளவர்கள் இந்த அனுபவம் செய்யட்டும். எங்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பாளர்கள் இருக்கிறார்கள். நாங்க சொல்றதை யாரோ கேட்டுட்டு இருக்காங்க, எங்களை அனுபவம் செய்விக்கிறார்கள் என்று உணர வேண்டும்.
तो बाबा ने कहा अब समय है कि लोगों को ये अनुभव हो कि हमारा कोई रक्षक है, हमारी पुकार सुनने वाला है और हमें अनुभव कराने वाला है।
அப்பதான் பாபா பிரத்யட்சமாகும், அப்பதான் விஸ்வ பரிவர்த்தனை காரியமாகும் என்றார். பிறகு அந்த அறைக்குள் விதவிதமான லைட்ஸ் வந்து கொண்டிருந்தது.
तब जाकर के बाप की प्रत्यक्षता और विश्व परिवर्तन का कार्य होगा।
அந்த லைட்டுக்கு அப்படி ஒரு சொரூபம் கொடுத்தார். அது மின்னி கொண்டிருந்தாலும் நட்சத்திரம் போல தென்பட்டன.
फिर बाबा ने उसी कमरे के अंदर जो अलग-अलग लाइट्स चल रही थी, वो लाइट्स को ऐसा स्वरूप दिया जैसे कि चमकते हुए सितारे थे और वो सितारे जगमगा रहे हैं और उन सितारों के द्वारा चारों तरफ ऐसी लाइट जा रही थी।
அந்த நட்சத்திரங்கள் ஜொலித்து கொண்டிருந்தன. அந்த நட்சத்திரங்கள் மூலமாக நாலாபுறமும் லைட்டு சென்று கொண்டிருந்தது. பிறகு பாபா கூறினார், இது அப்படிப்பட்ட நேரமாகும். விஸ்வத்திற்கு முன்பு லைட்டு கிரணங்களை பரப்ப வேண்டும். விஸ்வ சேவை மேலும் பரிவர்த்தனைக்காக குழந்தைகள் விசேஷமாக தன்னுடைய சுவஸ்திதி மேலும் பாபா மூலமா கிடைத்துள்ள பிராப்திகளை அனைவருக்கும் அனுபவம் செய்விக்க வேண்டும் என்றார்.
बाबा ने कहा अब समय है कि विश्व के अंदर लाइट की किरणें फैलाने का, विश्व की सेवा और परिवर्तन के लिए बच्चों को विशेष अपनी स्वस्थिति और बाप के द्वारा जो प्राप्ति है वो अनुभव कराने का।
சுவஸ்திதியில் என்ன செய்ய வேண்டும் என்றார். அதுக்கு பாபா கூறினார், குழந்தைகளுக்கு ஒன்று குஷியில் இருக்க வேண்டும். பாபா கிடைத்து விட்டார், அனைத்தும் கிடைத்து விட்டது என்று பாட வேண்டும்.
तो मैंने कहा बाबा स्वस्थिति में क्या करें?
பாபா தான் எனக்கு உலகமே என்று சொல்லுங்கள்.
तो बाबा ने कहा बच्चों को कहो एक तो खुशी में रहे कि बाबा मिला सब कुछ मिला, बाबा ही मेरा संसार है और बाबा ही हमारा बैकबोन है।
பாபா தான் எனக்கு பேக்போனாக இருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். உலகத்தையே காட்டினார். அதுல ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த அனுபவம் செய்து கொண்டிருந்தார்கள். நானும் பாபாவும் இருப்பதாக உணர்ந்தார்கள்.
तो ऐसे बाबा ने उनको जैसे सारा विश्व दिखाया जिसके अंदर हर एक बच्चा ये अनुभव कर रहा था मैं और मेरा बाबा।
சமயம் மிகவும் மோசமாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மோசமான சூழ்நிலையிலும் கூட இதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள பாபாவோட தான் நம்ம இருக்க வேண்டும்.
तो बाबा ने कहा समय बहुत ही नाजुक आ रहा है, लेकिन उस नाजुक समय से बचने के लिए बाबा ही मेरा संसार है।
பிறகு இன்று பாபாவுக்கு ரொம்ப குஷி ஏற்பட்டு விட்டது. பாபா அந்த மாதிரி குழந்தைகளை அழைக்கின்றார். சேவை சேத்திரத்துல அந்த மாதிரி ஸ்தானத்துல வந்திருக்கிறீர்கள்.
फिर जब तक मैं बाबा को कहूँ कुछ, बाबा ने कहा पता है आज बाबा को खुशी है, बाबा के पास ऐसे बच्चों को बाप ने बुलाया है जो सेवा के क्षेत्र में ऐसे कदम रखा है जहाँ पर उन्होंने उनके कदमों के द्वारा ऐसे ऐसे बीज डाले हैं जो कि वहाँ बहुत सुंदर बगीचा बना है।
இங்க யஜ்யத்தினுடைய அனைத்து மகாரத்திகளும் யஜ்யத்தினுடைய ஸ்தாபனையின் ஆதாரமாக இருந்தவர்கள் அந்த பூமியில் வைத்து விட்டார்கள். அங்கே அவங்க பாதங்கள் மூலமாக அநேக விதங்கள் விதைகள் போடப்பட்டுள்ளன. அங்கே நிறைய பெரிய தோட்டம் உருவாகிவிட்டது. அந்த தோட்டத்தை காண்பித்தார்.
तो बाबा ने एक ऐसा बगीचा दिखाया जिसमें पटना और सभी आसपास सेंटर की जितनी भी सेवाएं हुई हैं पूरे बिहार उड़ीसा में, वो भी सामने।
அந்த தோட்டத்துல பட்னா எத்தனை எத்தனை சென்டர்ஸ் இருக்கோ, பீகார், ஒரிசா எல்லாமே எதிரில் தென்பட்டார்கள். பாபாவை அனைவரும் நேசித்தார்கள்.
तो बाबा उनको बहुत प्यार कर रहे थे और बहुत खुशियों के झूले में झुला रहे थे।
அனைவரும் ஊஞ்சலில் ஊஞ்சலாடி கொண்டிருந்தார்கள். பாபாவுக்கு கூட அந்த மாதிரி குழந்தைகளை பார்த்து ரொம்ப பெருமையாக இருக்கிறது.
बाबा ने कहा बाबा को भी ऐसे बच्चों पर नाज है।
பிறகு யாருக்கு நிமித்தமா போக இருந்ததோ அவங்களுக்கு எல்லாரையும் பாபாவுக்கு அன்பு நினைவுகள் கொடுத்தேன்.
फिर जिनके निमित्त भोग था बाबा को याद प्यार दिया और बाबा ने भी उन्हें याद प्यार दिया।
பாபாவும் அவங்களுக்கு அன்பு நினைவுகளை வழங்கினார்.
अच्छा, ओम शांति।
ஓம் சாந்தி.